வைகாசி விசாகத்தோட சிறப்பு பற்றி பார்க்க போகிறோம். வைகாசி விசாகத்தை பொறுத்தவரை முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரத்தில் இந்த வைகாசி விசாகம் கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம்தான் முருகன் அவதரித்ததாக ஐதீகம். வைகாசி என்ற பெயரில் வட இந்திய புண்ணிய ஸ்தலமான காசி பெயரும் வருவதால் அந்த மாதத்தில் காசிக்கு சென்று வருவது மிக சிறப்பான விஷயமாக பார்க்கப்படுகிறது. காசிக்கு சென்று கங்கையில் புனித நீராட முடியாதவர்கள் தங்கள் பகுதியில் உள்ள புனித தீர்த்தங்களில் நீராடுவது சிறப்பு. வள்ளலார் ராமலிங்க அடிகளார் வடலூரில் சத்தியஞான சபை என்னும் அமைப்பை வைகாசி மாதத்தில் தான் தோற்றுவித்தார். வைகாசி பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு மகிழம்பூ நிறத்தில் பட்டாடை சாற்றி 108 பத்மராக மாலையை அணிவித்து எள் சாதம் நைவேத்தியம் செய்து வழிபட்டால் எப்பேற்பட்ட பாவங்களும் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். சென்னை திருமுல்லை வாயிலில் உள்ள மாசிலாமணீஸ்வரர் கோவிலில் வைகாசி பௌர்ணமி அன்று இறைவனும் இறைவியும் லிங்கத்தில் ஐக்கியமாகும் விழா மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இஷ்வாகு வம்சத்துக்குரிய நட்சத்திரமாக இது இருப்பதால் விசாகம் அமைந்துள்ள கோள்நிலையில் ராமராவண யுத்தம் நடந்ததாக ராமாயணம் கூறுகிறது. தென் மாவட்டங்களில் உள்ள பெரும்பாலான அம்மன் கோவில்களில் இந்த வைகாசி மாதத்தில்தான் கொடை விழாக்கள் நடத்தப்படுகிறது. கன்னியாகுமரி அம்மனுக்கு ஆராட்டு விழா வைகாசி விசாக நாளில்தான் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சிறப்பாக சொல்லப்படும் காஞ்சி கருட சேவை வைகாசி விசாகத்தை ஒட்டியே நடைபெறும். திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள் என்ற மகான் வைகாசி விசாகத்தில் சித்தி அடைந்ததால் இந்நாளில் அவரது குரு பூஜை திருப்போரிலுள்ள அவரது சமாதியில் விசேஷமாக நடைபெறும். இந்திரன் வைகாசி விசாகத்தன்றுதான் சுவாமிமலை முருகனை வழிபட்டு ஆற்றல் பெற்றதாகவும் ஐதீகம். பஞ்ச பாண்டவர்களில் ஒருவனான அர்ஜுனனுக்கு இறைவன் பாசுபதம் என்னும் ஆயுதம் வழங்கியதும் இந்த நாளில்தான். இந்நாள் திருவேட்களம் என்னும் திருத்தலத்தில் பெரும் விழாவாக கொண்டாடப்படுகிறது. திருமழப்பாடி திருத்தலத்தில் மழுவேந்திய சிவபெருமான் திருநடனம் புரிந்த நன்னாள் வைகாசி விசாகம்தான். தெற்கு திசையின் அதிபதியும் மரண தேவதையுமான யம தர்மராஜனுக்குரியது வைகாசி விசாகம். அன்று யம தர்மராஜனை வழிபடுவதால் நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பதும் ஐதீகம். பழனி, திருச்செந்தூர், சுவாமிமலை போன்ற முருகன் திருத்தலங்களில் வைகாசி விசாகம் சிறப்பாக கொண்டாடப்படும். விசாகம் குருவிற்குரிய நட்சத்திரமாவதால் குருவிற்கு உரிய தலமான திருச்செந்தூரில் வைகாசி விசாக பெருவிழா 10 நாட்கள் சிறப்பாக நடைபெறும். தெய்வங்கள் மற்றும் மகான்களின் அவதார தொடர்புடன் கூடிய நட்சத்திரங்கள் மிகவும் சிறப்பாக கருதப்படுகின்றன. அந்த வகையில் வைகாசி விசாகம் பலராலும் பல தெய்வங்களுக்குரியதாகவும் கொண்டாடப்படுகிறது. இந்த வைகாசி விசாகம் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது பல ஊர்களில், ஏன் பல மாநிலங்களில் கூட. இந்த வைகாசி விசாக திருநாளன்று முருகப்பெருமானை வணங்கி எம்பெருமானின் பரிபூர்ண ஆசியை பெறுவதற்கு இந்த பதிவு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற அற்புதமான பதிவுகளை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.